ThangaThamaraiPathippagam வழங்கும் ஜூலி கொடுத்த விலை, CHAPTER 7 PART A. விடிவதற்கு இன்னும் கொஞ்ச நேரம் மிச்சம் இருந்தது. தூங்காமலே உட்கார்ந்திருந்தாள் அழகி. இரவின் அமைதியை கிழித்து அண்ணன் அறையில் சத்தம் கேட்கவே மெல்ல எழுந்து கதவுக்கருகில் வந்து நின்று, அண்ணே என்றாள். தூக்கம் கலைஞ்சிட்டீங்களா அண்ணே? யாரது? அழகியா? குரல் மட்டும் வழிந்து வந்தது. என்ன அதுக்குள்ள எழுந்து வந்துட்ட? வழக்கத்துக்கு விரோதமா? தூங்கினா தானே எழுந்திருக்க. அண்ணே, அந்த ஆளோட புள்ள இப்ப இந்த ஊருக்குள்ள வந்திருக்குதுண்ணே. யாருமா? நமக்கெல்லாம் தம்பி. அதான் அம்மாவை ஏமாத்திட்டு தமிழ்நாட்டுக்கு ஓடி போனாரு, அந்த ஆளுடைய பையன் போல இருக்கு. உனக்கு எப்படி தெரியும் என்றான் கோபத்துடன். எதையோ சொல்ல முயன்றவள் அடக்கினாள். அழகி போயிட்டியாமா? இல்லண்ணே இருக்க, சமாளித்தாள். என்ன கேட்ட? அந்த தம்பி ஊருக்குள்ள வந்திருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன். அதுவானே, நேற்று துவாங்கு ரோடுல நடந்துகிட்டு இருக்கிறப்ப என் காலில் ஒரு பர்ஸ் தட்டுப்பட்டது. சரி, ஏதாவது விலாசம் கிடைக்குதான்னு பார்க்க திறந்தப்ப இந்த போட்டோ கிடைச்சது. தாழ் விளக்கும் ஓசையுடன் கதவு லேசாக திறக்கவே அந்த இடுக்கு வழியாக படத்தை நீட்டினாள். அதை வாங்கி கொண்டான். அவனே தான் போல இருக்கேன், சந்தேகமே வானா, இரு வரேன் என்றவள் ஏணியை சாத்தி பரன் மீது ஏறினாள். தூசு படிந்த பெரிய சட்டத்துடன் கூடிய போட்டோவை சிரமத்துடன் எடுத்து கீழே இறங்கி வந்து அரைக்கதவை தட்டி மெதுவாக அந்த போட்டோவை திணிக்க முயல, வேண்டாம் அழகி, எனக்கே அடையாளம் தெரிஞ்சிட்டது. அம்மா இருந்த காலம் வர தினம் தினம் பூஜாரிலேயே பார்த்து பார்த்து அலுத்து போன முகம் தானே, நல்லாவே அடையாளம் புரியுது. போட்டோவை உருவி இழுத்து மேஜை மேல் சாய்த்து வைத்தாள். ஏதோ ஹோட்டலில் தங்கியிருக்கிறதா தெரியுது. ஆனா எந்த ஹோட்டல் அதுதான் நான் புரியல. இவன் ஹோட்டலில் தங்கியிருக்கிறத நீ எப்படி உறுதியா சொல்ற? விழித்தாள். ஒரு அனுமானம் தான். பின்ன இந்த ஊர்ல இவனுக்கு யார் இருக்க போறாங்க? உறவுன்னு சொல்ல நாம இருக்கோம். ஆனா அவன் நம்ம தேடி வரமாட்டான். வந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள சேர்த்துருவோமா என்ன? அம்மாவுக்கு பிறகு அந்த பாவியுடைய பெயர் கூட இந்த வீட்டில் ஒலிக்க கூடாது. அதனால தானே இந்த போட்டோவையும் கூட தூக்கி பரன்ல எரிஞ்சிட்டோம். இருந்தாலும் இவனை கண்டுபிடிச்சாகணும் அழகி. அவனை அவமானப்படுத்தி அனுப்பணும். நானும் அதுக்காக தான் துடிக்கிறேன். ஆனா எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன் அழகி, அந்த பர்ஸ்ல விலாச சீட்டு எதுவும் இல்லையா? இல்லையே. விசிட்டிங் கார்டு கூடவா இல்லை? எப்போ இவ்வளவு பணம் வச்சிருக்கானோ அவன் நிச்சயம் பணக்காரனா தான் இருக்கணும். பணக்காரன் விசிட்டிங் கார்டு கூடவா வச்சுக்க மாட்டான்? அதுல அவன் இந்திய விலாசம் இருக்குமே. அழகிக்கு தான் செய்த தப்பு புரிந்தது. போட்டோவை பார்த்த மாத்திரத்தில் மிச்சமெல்லாம் கவனிக்காமல் விட்டது தப்பு. ரூபாயை உருவும் போது கூட சில சின்ன சின்ன வெள்ளை அட்டை துண்டங்களை பார்த்திருந்தாளே. ச்ச, முட்டாள்தனம் இருக்கிறதா அழகி? திகைத்தாள். எது? விசிட்டிங் கார்டு பர்ஸ்ல இருக்கா பாரு. எப்படி பார்க்கறது? பர்ஸை திருப்பி கொடுத்துட்டேனே. திருப்பி கொடுத்துட்டியா? யார்கிட்ட? வந்து வந்து படத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு போலீஸ்ல கொடுத்துட்டேன் என்று அழகி திணறும் போது, பரவாயில்ல, நாளைக்கு போய் கேட்டு பாரு, ஒரு வேளை கிடைச்சாலும் கிடைக்கும் என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போது வாசலில் கார் வந்து நின்ற ஓசையும் கேட் திறக்கும் ஓசையும் கேட்டன. அண்ணி வந்துட்டாங்க போல இருக்கு என்று கதவை நோக்கி நடந்தாள். படியேறி காலிங் பெல்லை அழுத்த முயன்ற பாப்பா கதவு சற்றென்று திறந்து கொண்டதும் வியந்தாள். அழகி, என்ன இவ்வளவு சீக்கிரமா எழுந்து வந்துட்ட? வழக்கமா 10 நிமிஷமாவது காலிங் பெல் அலறினா தானே உன் தூக்கம் கலையும். பேசிக்கொண்டே உள்ளே வந்தவள் ஹால் மேஜை மேலிருந்த அந்த படத்தை பார்த்ததும் நின்றாள். இடுங்கிய அவள் புருவங்கள் விலகின. என்ன ஆச்சரியம்? எது?
அழகி கேட்டாள். இந்த போட்டோவை நான் இறக்கி வச்சதா? அதில் அழகி, இதே மாதிரி ஒரு ஆளை இன்னைக்கு ஹோட்டல் டான்ஸ்ல பார்த்தேன். அப்பவே எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு உறுத்தல் இருந்தது. அந்த ஆளை பார்த்தீங்களா? எங்க? எந்த ஹோட்டல்ல? நான் வேலை செய்யற ஹோட்டல்லே தான் தங்கியிருக்கான். அதுதான் எந்த ஹோட்டல்? பாப்பா உஷாரானாள். கூடாது, ஹோட்டல் பெயரை சொல்லக்கூடாது. அப்புறம் இவள் அங்கே தன்னை தேடி வந்துவிட்டால் அந்த சாக்கடையில் நான் புரளுகிறதே போதும். இவள் அங்கே வரக்கூடாது. தவிர அங்கே வந்தால் தன்னுடைய இரவு வாழ்க்கை அருவருப்பான அந்த ரகசியம் இவளுக்கு தெரிந்துவிடும். சொல்லுங்க நீ, எந்த ஹோட்டல்? எதுக்கு அது உனக்கு? நான் உடனே இந்த ஆளை பார்த்தாகணும். எதுக்கு? அம்மாவுக்கு அவன் அப்பா செய்த துரோகத்தை சொல்லி வாயார மனசார அவமானப்படுத்திட்டு வரணும். மௌனமாக பாப்பா உள்ளே போகவே, ஐயோ சொல்லுங்க நீ என்று பின்தொடர்ந்தாள். யாருக்கு சொன்னாலும் உனக்கு சொல்ல மாட்டேன். உன் ரவுடித்தனத்தையும் மொட்டத்தனத்தையும் வீட்லையும் தெருவுலையும் மட்டுமே வச்சுக்க. அது பெரிய இடம். உனக்கு இவனை பார்க்கணும், அவ்வளவுதானே? இன்னைக்கு ராத்திரி டியூட்டிக்கு போனதும் நானே கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன். நீ வீட்லயே காத்துரு. நீங்க வேலை செய்கிற ஹோட்டலோட பெயரை தெரிஞ்சுக்காம இத்தனை நாளும் அசட்டியா இருந்தானே, அது தப்புன்னு இப்பதான் புரியுது. திரும்பி அவளை பார்த்து சிரித்தவாறு உள்ளே போனாள் பாப்பா. மறுநாள் மாலை ஹோட்டல் கார் வந்ததும் ஏறி அமர்ந்து கொண்டு விட்ட அழகியை சிரமத்துடன் இறக்கிவிட்டாள். கண்டிப்பாக அந்த ஆளை கண்டுபிடித்து அழைத்து வருகிறேன் என்று சத்தியமே செய்ய வேண்டி வந்தது. ஹோட்டலில் இறங்கியதும் ரிசப்ஷனுக்கு போனாள். ரிசப்ஷனிஸ்ட் மலாய் பெண் பல்வரிசையின் வெளுப்பை பெருமையுடன் காட்டினாள். ஒரு தகவல் வேணுமே. ஷியோர். என்ன அது? நேற்று இந்தியாவிலிருந்து புதிதாக ஒரு ஜோடி வந்திருக்கிறதா? லெட்ஜரை புரட்டினாள் அவள். மொத்தம் 7 பேர் வந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து அது கூட 4 பேர் வந்திருக்கிறது. ஒரு தனி வைராமோனி என்றாள். வைரமணியை அவள் கொன்ற விதத்தை ரசிக்கும் நிலையில் பாப்பா இல்லை. அலுப்புடன் நடந்தவளுக்கு யோசனை பிறந்தது. நேரே ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாள். தலைமை ஸ்டூவர்டை விசாரித்தாள். ராத்திரி என் டான்ஸின் போது என் டேபிளில் உட்கார்ந்திருந்ததே ஒரு ஜோடி, அவங்க எந்த ரூம்? தெரியாதே. அட, பில்லை கையெழுத்து போட்டு கொடுக்கலையா? இல்லம்மா, பணமா கொடுத்துட்டாங்க. மீண்டும் சலிப்பு வந்து மூடிக்கொள்ள நடக்கும்போது மேஜையை கிளீன் செய்யும் காக்கி சட்டை வந்தான் சின்ன பையன். மேடம், என்ன ஒரு சின்ன ஆளும் ஒரு பெண்ணும் இருந்தாங்களே, உங்ககிட்ட கூட அந்த பொண்ணு இப்பவே வேணும்னாலும் கூட்டிட்டு போன்னு சொன்னாங்களே. ஆமா, அவங்களே தான். அவசரமாக கேட்டாள். அவங்க ரூம் தெரியுமா? எழுந்து போறச்ச சாவி விட்டுட்டு போயிட்டாங்க. எடுத்து போய் லிஃப்ட் வாசல்ல வச்சு கொடுத்தேன். அப்போ நம்பர் பார்த்தேன். என்ன நம்பர் சொல்ல என்றாள் பதட்டலாக. 3வது மாடி, ரூம் நம்பர் 315. Thanks என்று நடந்தவள் திரும்பி வந்து அவன் தொப்பியை கழற்றி தலையை தட்டினாள். அவன் யாவென்றான். தேவைக்கு மேல வயசை மீறி வசனங்களை கவனிக்கிற நீ ராஸ்கல். அவசரமாக லிப்ட் இறங்கி வந்தாள் பாப்பா. ரிசப்ஷனிஸ்ட் மீண்டும் நிதர்சனமாக பற்களை காட்டினாள். எண்ணிக்கொள் என்பது போல 315 ரூம்காரர்களை தான் கேட்டேன். பதறினாள். எத்தனை மணிக்கு திரும்புவாங்க? எங்கே போயிருக்காங்க? மீண்டும் படுக்கை போன்ற லெட்ஜரை புரட்டி சொன்னாள். காலையிலேயே காலி பண்ணி போய்விட்டார்களே. எங்கே? தெரியாது. மேனேஜர் வந்து விரட்டினார். என்ன பாப்பா, 7 மணி ஷோவுக்கு நேரமாகல? இதோ நகர்ந்தாள். மேக்கப் அறை ஸ்பிரிங் டோர் அவளை விழுங்கி மூடி கம்மென்று நின்றது. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் கேட்டு மகிழுங்கள். மேலும் இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க.